அறவாங்கச்சல்ல அந்த இதுகிட்ட செக்யூரிட்டி பர்சனல்ட்ட அந்த நடிகை கங்கனா ரணாவத் தொகுதியை பாருங்க, ரொம்ப சொற்பமான வாக்கு தான் அது வந்து வந்தது.
ஆமா.
லீடிங்ல வந்ததே பாத்தீங்கன்னா 8000, 6000, 3000, 4000 இப்படிதான் லீடிங். 4 4 4 4 4 கவுண்ட்ஸ்ல. அப்புறம் பாத்தீங்கன்னா திடீர்னு 1.5 லட்சம். அது எப்படி? பர்டிகுலரா சொல்றேன் கேளுங்க. கன்னையாகுமார் இருக்காருல்ல, கம்யூனிஸ்ட் பார்ட்டில இருந்து காங்கிரஸ்க்கு வந்த கன்னையாகுமார்.
ஓகே.
ஏன்னா அது வந்து ஈஸ்ட் டெல்லி, அந்த தொகுதியை பார்ப்போம்.
ஓகே.
அந்த தொகுதியில பாத்தீங்கன்னா 5800, அப்புறம் 6300 இதுக்குள்ளதான் ஜெயிச்சிருக்காங்க. இது எப்படி அது சாத்தியமாகும்? யோசிச்சு பாருங்க நீங்க. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் பயங்கரமா கேம்பெயின் பண்ண தொகுதி. அந்த தொகுதிக்கு நான் போயிருக்கிறேன் அந்த கேம்பெயின் டைம்ல, அவ்வளவு எழுச்சி இருந்தது. வெஸ்ட் பெங்காலுக்கு வாங்க, அது இன்னும் ஆச்சரியமா இருக்கும் உங்களுக்கு. வெஸ்ட் பெங்கால்ல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அங்க ஜெயிச்சிருக்கக்கூடிய தொகுதிகள்ல எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய வாக்கு வித்தியாசம்லாம் கிடையாது. 10,000ல இருந்து 20,000. ஏன்னா அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி தான் நீங்க EVM tampering பண்ணணும். நீங்க அங்க போயிட்டு நீங்க வந்து 500 1000 பண்ணீங்கன்னா கண்டுபிடிச்சிருவாங்க. அப்படி நீங்க வாங்க இந்த தொகுதி பாருங்க. மத்திய பிரதேச ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது. மத்திய பிரதேசல சில தொகுதிகள்ல பாருங்க, கிட்டத்தட்ட 10 தொகுதிகளுக்கு மேல 700 to 1000, 1000 to 1200. இதுல இது உங்களுக்கே ஆச்சரியமா இல்லையா? எப்படி வந்து இவ்வளவு சொற்பமான வாக்குகளை எப்படி பாஜக ஜெயிக்கும்? மத்திய பிரதேசம் அவங்க பெல்ட். சந்திரபாபு நிதிஷ் கையில தான் குடும்பி இருக்கு, இவங்களால தன்னிச்சையா செயல்பட முடியாதுன்னு சொல்றாங்கன்னு சொல்றாங்க. அது உண்மை கிடையாது, தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. வட இந்தியால இருந்து நான் சொல்ற தகவல், அமித்ஷாவும் மோடியும் எந்த எல்லைக்கும் செல்வார்கள். இந்த 300 அந்த இந்த இந்த சிம்பிள் மெஜாரிட்டி இருக்குல்ல 272, இதை அடைவதற்கு எந்த கட்சியும் கபலீகரம் செய்வார்கள். தெலுங்கு தேசத்தையும் உடைப்பார்கள் தேர்தல் வாக்கு எண்ணிக்கையில். அப்ப நரேந்திர மோடியை தோல்வி அடைந்திருக்கிறார். இதான் வாரணாசி மக்கள் பேசுற உண்மை. வாரணாசி மக்களே சொல்றாங்க, மோடி மேல எங்களுக்கு நான் வந்து நம்பிக்கை இல்ல. அப்ப அவர் எப்படி ஜெயிச்சாருன்னு எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு. நான் அந்த நேர்காணல் எல்லாம் உங்களை அனுப்பிச்சு வைக்கிறேன் பாருங்க. அது வாரணாசி மக்கள் என்ன சொல்றாங்க நீங்க பாருங்க. அப்ப நீங்க பாத்தீங்கன்னா 534 தொகுதி தான் நமக்கு வர்ற தகவல். அதுல 140 தொகுதி கன்ஃபார்ம். 140 தொகுதி வட இந்தியால கன்ஃபார்ம். இவங்க என்னன்னா சொல்ல நல்லா நீங்க புரிஞ்சுக்கோங்க. உத்தரப்பிரதேஷ்ல நம்ம ராமர் அரசியல் இருக்குது, மதவாத சாதியவாத அரசியல் இருக்குது. அப்ப அங்க எப்படி நமக்கு தான் ஓட்டு போட போறேன் அப்படின்னு சொல்லி உத்தரப்பிரதேஷ்ல இவர்கள் உள்ளடி வேலை பார்க்கவில்லை. Point to be noted.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர் டெல்லி உச்சநீதிமன்றத்தின் வழக்கறிஞர் திரு காஸ்ட்ரோ அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம் வணக்கம்.
குறிப்பாக 2024 தேர்தலுங்கிறது எதிர்பார்த்தபடி பெரும்பான்மை யாருக்கும் சிக்கவில்லை என்றால் கூட பல்வேறு இடங்கள்ல பார்த்தீங்கன்னாக்க டேம்பரிங், அதாவது EVM மோசடி நடந்திருப்பதாக செய்திகள் வருகின்றன. அது உச்சநீதிமன்றத்துக்கு வழக்கு வருவதாக கேள்விப்பட்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட 140 இடத்துக்கு மேல முறைகேடு நடந்ததாக தகவல் சொல்றார்கள். வடநாட்டில் நீங்க இருக்கிறீங்க, என்ன நடக்கிறது, எப்படி பாக்குறீங்க?
இந்த 2024 தேர்தலே பாத்தீங்கன்னா பல்வேறு குளறுபடிகள், பல்வேறு சந்தேகங்கள் வந்து நமக்கு எழுப்பு. ஜெயபிரகாஷ் நாராயணன் சொல்லுவாரு, என்ன சொல்லுவாருன்னா, அவர் இந்திரா காந்தி எமர்ஜென்சிக்கு எதிராக போராடின மிகப்பெரிய கள போராளி, மிகப்பெரிய ஒரு அரசியல் தலைவர் அவர். அவர் சொல்லுவார், ஒரு ஜனநாயகம் என்பது ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் இருந்தா தான் அது ஜனநாயகம். நீங்க ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் இல்லாம அது ஜனநாயகம் சொன்னீங்கன்னா நான் எப்படி அதை நம்ப முடியும் அப்படின்னு கேட்பாரு. அதுதான் 2024 நடந்திருக்கு. ரொம்ப அதிர்ச்சியூட்டக்கூடிய தகவல்கள் வருது, ரொம்ப மனவேதனையா இருக்கு. ஒரு ஜனநாயக சக்திகளுக்கு மிகப்பெரிய மனவேதனைக்குரிய செய்திகள் வருது நிறைய நாடு முழுக்க. உண்மைதான் அது, அது பொய் இல்லை, உண்மைதான். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 534 தொகுதிகள்ல இவர்கள் உள்ளடி வேலைகளை பார்த்திருக்காங்க. அந்த ஃபார்ம் 17C ஃப்ராடு நம்ம முன்னாடி ஒரு நேர்காணல்ல பேசணும்.
பெரிய
அதுல கிட்டத்தட்ட 1,10,00,000 வாக்குகள் வந்து
பெரிய எண்ணிக்கையா இருக்கே சொல்றது. நீங்க சொல்றது பெரிய எண்ணிக்கையா இருக்கே, நம்புற மாதிரி இல்லையன்ற.
இப்ப கேக்குதா? இல்ல, இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. நீங்க நல்லா பாருங்க, 1,10,00,000 ஓட்டு வந்து அதிகமா அவங்க காமிச்சிருந்தாங்க. அப்பயே நம்ம சந்தேகத்தை எழுப்பணும், எப்படி இது 1,10,00,000 ஓட்டு அதிகமாச்சு? பல பூத்துல பாத்தீங்கன்னா கம்மியான பெர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு வந்து போலிங் ஆயிருக்கு. ஆனா அங்க அதிகமான ஓட் ஷேர் அவங்க காமிச்சாங்க தேர்தல் கமிஷன். அப்புறம் தேர்தல் அலுவலர்கள், தேர்தல் அதிகாரிகள் வந்து நீங்க பாத்தீங்கன்னா இவங்க ஆளுங்க தான் நியமனம் பண்ணாங்க. அதுல இருந்தே நீங்க புரிஞ்சுக்கலாம் இந்த தேர்தல் வந்து யாருக்காக நடத்தப்பட்டது, தேர்தல் அட்டவணையா இருக்கலாம், தேர்தல் தேதிகளா இருக்கலாம், எல்லாம் வந்து பிரதமர் மோடியுடைய கன்வீனியன்ஸ்க்கு ஏத்த மாதிரிதான் வந்து அமைக்கப்பட்டது. ஆரம்பத்திலிருந்தே நம்ம சொல்லிக்கிட்டே தான் வந்தோம். தேர்தல் ஆணையத்தின் மீது யார் மீதுமே நம்பிக்கை இல்லை. எதிர்கட்சிகளா இருந்தாலும் சரி, நம்முடைய மக்கள், ஜனநாயக சக்திகள் எல்லாருக்குமே தேர்தல் ஆணையத்தின் மீது சுத்தமா நம்பிக்கையே இல்லை. அப்படிதான் நடந்தது இந்த தேர்தல். இதான் அதிகாரிகள், IPS அதிகாரிகள், ஒட்டுமொத்த அதிகார வர்க்கம், கோடி மீடியா எல்லாமே பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஆதரவா செயல்பட்டுச்சு. அப்புறம் எக்ஸிட் போல்ஸ் மூலியமா 38 லட்சம் கோடி அடிச்சிருக்காங்க ஸ்டாக் மார்க்கெட்ல. இதெல்லாம் நல்லாவே தெரியும் உங்களுக்கு. அப்ப எல்லாமே வெல் பிளான்டு ஒரு கான்ஸ்பிரசி, ஒரு சதித்திட்டம் தான் தீட்டப்பட்டிருக்கு. அப்ப நீங்க பாத்தீங்கன்னா 534 தொகுதி தான் நமக்கு வர்ற தகவல். அதுல 140 தொகுதி கன்ஃபார்ம், 140 தொகுதி வட இந்தியால கன்ஃபார்ம். இவங்க என்னன்னா நல்லா நீங்க புரிஞ்சுக்கோங்க, உத்தரப்பிரதேசல நம்ம ராமர் அரசியல் இருக்குது, மதவாத சாதியவாத அரசியல் இருக்குது, அப்ப அங்க எப்படி நமக்கு தான் ஓட்டு போட போறேன் அப்படின்னு சொல்லி உத்தரப்பிரதேசல இவர்கள் உள்ளடி வேலை பார்க்கவில்லை. Point to be noted. உத்தரப்பிரதேசல நமக்கு தான் ஓட்டு வரப்போகுது, எப்பவுமே நம்ம அங்க 70 சீட்டு நம்ம ஜெயிப்போம், மெஜாரிட்டி நம்ம வந்துருவோம், எல்லா சீட்ஸ்லயும் கிட்டத்தட்ட 70 to 90% நம்ம வந்துருவோம்னு உங்களுக்கு ஒரு தைரியம் இருந்தது. அதனால உள்ளடி வேலையை உத்தரப்பிரதேசல பார்க்கல. நல்லா நீங்க புரிஞ்சுக்கோங்க. மகாராஷ்டிராலயே நம்ம மதவாத சாதிவாதி அரசியல் வந்து எடுபடும், அங்கேயும் நம்ம உள்ளடி வேலையை பார்க்க வேணாம், மத்த எல்லா மாநிலங்களையும் பார்த்து சொல்லி அழகா உள்ளடி வேலையை அவங்க பார்த்திருக்கிறாங்க. ஆனா என்ன ஆகி போச்சுன்னா, இவர்கள் நம்பிய உத்தரப்பிரதேச அவர்கள் கிடைக்கல, அதுதான் பாத்தீங்கன்னா மைனாரிட்டி கவர்மெண்ட் ஆயிடுச்சு. நல்லா நீங்க இது நல்லா வட இந்தியா முழுக்க இப்ப இதுதான் வந்து நல்லா நாங்க புரிஞ்சுக்கிட்ட விஷயம். வட இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகளுக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி இதுதான், எங்களுக்கு வந்திருக்கக்கூடிய உண்மையான செய்தி இதுதான். நீங்க நல்லா பாருங்க, 3 சுற்று வர நரேந்திர மோடி ஜெயிக்கவே இல்லை வாரணாசியில. 3 சுற்று வர ஒரு பாரத பிரதமர் சிட்டிங் பிரைம் மினிஸ்டரால வாக்குகளை வந்து முந்த முடியல எதிர்கட்சியுடைய வேட்பாளர் எதிர்த்து. அப்ப 3 சுற்றுக்கு அப்புறம் சடனா வந்து 2 hours வந்து கவுண்டிங் நிறுத்தி வைக்கப்படுகிறது. அந்த டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் நிறுத்தி வைக்கிறாரு. ஏன் நிறுத்தி வைக்கிறாரு அந்த எலக்ட்ரல் ஆபீசர்? அப்ப அது காரணம் வந்து பாத்தீங்கன்னா, அப்புறம் உடனே பாத்தீங்கன்னா சடனா 1.5 லட்சம் வாக்குகள் அதிகமா வந்து காமிக்கப்படுது தேர்தல் வாக்கு எண்ணிக்கையில். அப்ப நரேந்திர மோடியே தோல்வி அடைந்திருக்கிறார். இதுதான் வாரணாசி மக்கள் பேசுற உண்மை. வாரணாசி மக்களே சொல்றாங்க, மோடி மேல எங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்ல. அப்ப அவர் எப்படி ஜெயிச்சாருன்னு எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு. நான் அந்த நேர்காணல் எல்லாம் உங்களை அனுப்பிச்சு வைக்கிறேன் பாருங்க. அது வாரணாசி மக்கள் என்ன சொல்றாங்க நீங்க பாருங்க. பிஜேபி ஓப்பனாவே பேசுறாங்க, நாங்க உள்ளடி வேலை பார்த்ததா வந்தோம், இது ஃபேர் எலெக்ஷன் கிடையாது, நாங்க அப்படித்தான் நடத்துவோம், இது சர்வாதிகார நாடு, மோடி வந்து சான்சலர் ஆஃப் இந்தியா. எப்படி ஜெர்மன்ல அடால்ஃப் ஹிட்லர் இருந்தாரோ அது மாதிரி இந்தியால மோடி சான்சலர் ஆஃப் இந்தியா, நிரந்தர பிரதமர் அப்படிதான் அவங்க பேசுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து என்னன்னா அகண்ட பாரதம் இந்து ராஷ்டிரம் அமைக்கணும், 2025 RSS ஓட நூற்றாண்டு விழா, அப்ப நம்ம ஆட்சி மத்தியில இருக்கணும், அதான் அவங்களோட பிளான். 140 RSS சேர்ந்த எம்பிக்கள் பின்புலம் கொண்டவர்கள் மோடி எதிர்க்கிறாங்க. மோகன் பகவத் பேச்ச கேட்டீங்களா இல்லையா? 2 நாளைக்கு முன்னாடி நாக்பூர்ல மீட்டிங்ல பேசுறாரு. என்ன பேசினாருன்னா, மோடி வந்து கண்ணியம் இல்லாம நடந்துக்கிறாரு, எங்களுக்கு கட்டுப்பட மாட்டாரு, எங்களுக்கு மீறி செயல்படுறாரு, ஒரு கண்ணியமுள்ள தலைவர் இப்படி நடந்துக்கலாமா, பக்குவமா நடந்துக்கலாமா, மணிப்பூர் பற்றி எரிகிறது அப்படின்னு மோகன் பகவத்தே சொல்றாரு. நீங்க அரசு நிர்வாகத்தை கவனிங்கன்றாரு. ஏன்னா அவங்களுக்கு பயம் வந்துருச்சு, புரட்சி எது வெடிச்சிருமோ சொல்றாரு. இப்படியே நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நாட்டுல புரட்சி வெடிச்சிரும், RSS மக்கள் தூக்கி போட்டு அடிச்சிருவாங்க, உங்க அதிகாரத்தையும் தூக்கி போட்டு அடிச்சிருவாங்க, பார்த்து நடந்துக்கோங்க, மக்கள் புரட்சி பாதைக்கு மக்களை கொண்டு போகாதீங்கன்னு சொல்லி மோகன் பகவத்தே பயப்படுறாரு RSS தலைவர். அப்ப மோடி வந்து தான் தோன்றித்தனமா சர்வாதிகாரியை போல் செயல்பட மாட்டார் நீங்க சொல்ல முடியாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எல்லாரும் சொல்றாங்க மைனாரிட்டி கவர்மெண்ட் சந்திரபாபு நிதிஷ் கையில தான் குடும்பி இருக்கு, இவங்களால தன்னிச்சையா செயல்பட முடியாதுன்னு சொல்றாங்கன்னு சொல்றாங்க. அது உண்மை கிடையாது, தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. வட இந்தியால இருந்து நான் சொல்ற தகவல், அமித்ஷாவும் மோடியும் எந்த எல்லைக்கும் செல்வார்கள். இந்த 300 அந்த இந்த சிம்பிள் மெஜாரிட்டி இருக்குல்ல 272, இதை அடைவதற்கு எந்த கட்சியும் கபலீகரம் செய்வார்கள். தெலுங்கு தேசத்தையும் உடைப்பார்கள், ஜேடியும் உடைப்பார்கள். இவர்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதிகாரத்தை இப்ப கைப்பற்றணும், அதான் அவங்க எண்ணம். பிரதமர் ஆகணும், நான் உள்துறை அமைச்சர் ஆகணும். அமித்ஷாவும் மோடியும் தான் இப்ப நான் ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. RSS கிடையாது. RSSக்கும் அமித்ஷா மோடிக்குமே இப்ப சண்டை போயிட்டு இருக்குது பயங்கரமா. RSSக்கும் பிஜேபிக்குமே சண்டை போயிட்டு இருக்குது. இப்ப ஜேபி நட்டாக்கு பாத்தீங்கன்னா பெரிய ஒரு பல கோடிகளை கொடுத்து மத்திய அமைச்சர் கொடுத்து அவர் அமைதியாக்கிட்டாங்க. ஏன்னா அவர் RSS ஓட கையாளு. அவரை வந்து இப்ப விலைக்கு வாங்கிட்டாங்க மோடி அமித்ஷாவும். இப்ப RSS நம்பாம இப்ப பாஜக ஆட்சி மோடி அமித்ஷா தலைமையில் நடந்துட்டு இருக்கு. இல்ல தோழர், இப்ப வந்து நம்ம டேட்டாஸ் படி நான் என்ன சொல்றேன்னு கேளுங்க, என்ன தரவுகள் நான் சொல்றேன். இங்க இருக்கக்கூடிய லோக்கல் நியூஸ் பேப்பர்ஸ், ஜனநாயக சக்திகள், அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்றதுன்னா வந்து அப்புறம் வந்து இடதுசாரி சிந்தனை உள்ள பல எழுத்தாளர்கள், இங்க இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் எல்லாருமே வந்து இதை அம்பலப்படுத்திருக்காங்க ஓப்பனா. இதுதான் நமக்கு இருக்க டேட்டா, இதுதான் நமக்கு இருக்க சோர்ஸ். நல்லா நீங்க புரிஞ்சுக்கோங்க. என்னன்னா, நாடு முழுக்க வந்து நீங்க இந்த 1,10,00,000 ஓட்டு எப்படி வந்தது? நான் இதை அன்னைக்கே நான் உங்கள்கிட்ட சொன்னேன். நீங்க வகுத்து பாருங்க, ரெண்டா வகுத்து பாருங்க, ஒன்னா வகுத்து பாருங்க, 50,000 ஓட்டு 1,00,000 ஓட்டு. அப்ப நீங்க இவங்க ஜெயிச்ச தொகுதிகள் முழுக்க கணக்கெடுத்து பாருங்க தோழர், 500 1000 அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். ரொம்ப பெருசா, ரொம்ப மேக்சிமம் டிஃபரன்ஸா 2000. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரால கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 8 தொகுதிகள் வந்து ஏக்நாத் ஷிண்டே வந்திருக்கு. அங்க வந்து வாக்கு சதவீதம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 2000 1500 இந்த சதவீதத்துல வந்திருக்குது. அப்படி உத்தரப்பிரதேஷ் வாங்க, உத்தரப்பிரதேஷ்ல இவர்கள் வந்து 20-30 அடிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப அதுல வந்து பாத்தீங்கன்னா இவர்களுக்கு வாக்கு வித்தியாசமே பாத்தீங்கன்னா 1500, 1600, 1700, 1800, இதுதான் வாக்கு வித்தியாசம். அதுக்கடுத்து அப்படியே வாங்க சத்தீஸ்கர் வாங்க, சத்தீஸ்கர் வாங்க. சத்தீஸ்கர்ல இருக்கக்கூடிய தொகுதிகள்ல இவர்களோட வாக்கு வித்தியாசம் பாருங்க, 1652, 1432, 1768. இதுதான் சில சில பல தொகுதிகள்ல வாக்கு வித்தியாசம். 1500 to 2000க்குள்ளதான். அப்படி நீங்க வாங்க, இந்த தொகுதி பாருங்க. மத்திய பிரதேஷ்ல ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது. மத்திய பிரதேஷ்ல சில தொகுதிகள்ல பாருங்க, கிட்டத்தட்ட 10 தொகுதிகளுக்கு மேல 700 to 1000, 1000 to 1200. இதுல இது உங்களுக்கே ஆச்சரியமா இல்லையா? எப்படி வந்து இவ்வளவு சொற்பமான வாக்குகளை எப்படி பாஜக ஜெயிக்கும்? மத்திய பிரதேச அவங்க பெல்ட், அதுவும் மத்திய பிரதேஷ் சிவராஜ் சிங் சௌஹானுடைய பெல்ட். நான் அதை வாசிச்சுதான் இருக்கேன் உங்களுக்கு. நான் 1200ல இருந்து 1800, அப்புறம் 700 1200, இதுக்குள்ள இந்த டிஃபரன்ஸ் தான் கரெக்டா இந்த டிஃபரன்ஸ் தான் வருது. அது எப்படி தோழர் கிட்டத்தட்ட 10-20 தொகுதிகள் எப்படி இதே டிஃபரன்ஸ் எப்படி மெயின்டைன் ஆகும்? நீங்க யோசிச்சு பாருங்க. இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்க வேணாமா? எப்பவுமே பாத்தீங்கன்னா 1 லட்சம் 1.5 லட்சம் வித்தியாசத்துல ஜெயிப்பது என்பது இருக்குது. அது வந்து சில தொகுதிகள்ல அப்படி ஜெயிச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் hard core Hindi belt, hard core Hindutva caste politics belt. அப்ப நான் வாசிக்கிறேன் பாருங்க. அடுத்து அப்படியே வாங்க, நீங்க வெஸ்ட் பெங்காலுக்கு வாங்க. அது இன்னும் ஆச்சரியமா இருக்கும் உங்களுக்கு. வெஸ்ட் பெங்கால்ல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அங்க ஜெயிச்சிருக்கக்கூடிய தொகுதிகள்ல எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய வாக்கு வித்தியாசம்லாம் கிடையாது. 10,000ல இருந்து 20,000. ஏன்னா அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி தான் நீங்க இவிஎம் டேம்பரிங் பண்ணணும். நீங்க அங்க போயிட்டு நீங்க வந்து 500 1000 பண்ணீங்கன்னா கண்டுபிடிச்சிருவாங்க. அப்ப 10,000ல இருந்து 20,000 தொகுதிகள் இப்படிதான் இந்த வாக்கு வித்தியாசம் தான் வெஸ்ட் பெங்கால்ல. ஏன்னா மம்தா பானர்ஜியோட ஒரு ஸ்ட்ராங் பெல்ட் அது. அப்ப இதே மாதிரிதான் நாடு முழுக்க பல தொகுதிகள்ல மேக்சிமம் பாத்தீங்கன்னா
ஆமா, அவங்களும் கொடுக்காத அவங்க இல்ல, மேற்கு வங்கத்திலையும் ஒரு நிமிஷம், மேற்கு வங்கத்திலையும் mamata banerjee குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறார். இங்க இவிஎம் மோசம் தான் சொல்றார். விவிபேட்டை என்னங்கிற ஒரு வாதம் அவற்றையும் இருக்குது.
மேற்கு வங்கத்துல பாத்தீங்கன்னா நான் தான் இந்த பக்கம் ரீட் பண்றேன் பாருங்க. மேற்கு வங்கத்துல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இவங்க கைப்பற்ற தொகுதி முழுக்க பாத்தீங்கன்னா 2000, 3000, 4000, 5000, 10,000, 1000 to 10,000க்குள்ளதான் டிஃபரன்சஸ் இருக்கு. அப்ப mamata banerjee சொல்றாங்க பேடை நீங்க ரீகவுண்ட் பண்ணுங்க, நீங்க ஏன் வந்து ஓட்டை மட்டும் கவுண்ட் பண்ணாதீங்க?
ஓகே, ஏன்னா சொல்லுங்க. இது போல டெல்லி, ஓகே புரியுது. இது போல டெல்லியில எதுவும் விவரங்கள் இருக்கா? பட்டியல் இருக்கா?
டெல்லி பட்டியல் இருக்கு, நான் ரீட் பண்றேன். டெல்லி பட்டியல் ரீட் பண்றேன் பாருங்க.
ஓகே.
நீங்க டெல்லியில பாத்தீங்கன்னா மிகவும் சொற்பமானதான். எப்படின்னா அங்கேயும் பாத்தீங்கன்னா எக்ஸாக்டா சொல்ல போனா 5000ல இருந்து 8000 சில தொகுதி, இன்னும் 2 தொகுதி பாத்தீங்கன்னா 10,000ல இருந்து 20,000, இவ்வளவுதான் டிஃபரன்சஸ், இவ்வளவுதான் டிஃபரன்சஸ். அப்ப ஆனா அங்க வந்து பாத்தீங்கன்னா ஆம் ஆத்மி கட்சிக்கு ஆதரவான அலைதான் வந்து வந்தது. அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயில இருந்து வெளியே வந்தது, பெயில்ல வந்து கேம்பெயின் பண்ணது எல்லாமே ஆதரவான அலை.
இல்ல டெல்லியில ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அங்க எப்படி தோக்க முடிஞ்சது? நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. அதுவும் அங்க போட்ட கேண்டிடேட்ஸ் ஸ்டார் கேண்டிடேட்.
புரியுது, புரியுது. ஒரு நிமிடம், ஒரு நிமிடம். நான் என்ன கேட்கிறேன்னா, டெல்லியில எந்த பகுதியில 1000, அதாவது 5000 வித்தியாசம், எந்தெந்த பகுதி கொஞ்சம் பர்டிகுலர் சொல்ல முடியுமா?
பர்டிகுலரா சொல்றேன் கேளுங்க. கன்னையாகுமார் இருக்காருல்ல, கம்யூனிஸ்ட் பார்ட்டில இருந்து காங்கிரஸ்க்கு வந்த கன்னையாகுமார்.
ஓகே
ஏன்னா அது வந்து ஈஸ்ட் டெல்லி, அந்த தொகுதியை பார்ப்போம்.
ஓகே
அந்த தொகுதியில பாத்தீங்கன்னா 5800, அப்புறம் 6300, இதுக்குள்ளதான் ஜெயிச்சிருக்காங்க. இது எப்படி அது சாத்தியமாகும்? யோசிச்சு பாருங்க நீங்க. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் பயங்கரமா கேம்பெயின் பண்ண தொகுதி. அந்த தொகுதிக்கு நான் போயிருக்கிறேன் அந்த கேம்பெயின் டைம்ல, அவ்வளவு எழுச்சி இருந்தது. அங்க எப்படி 5000?
okay
இது வந்து ஆச்சரியமா இல்லையா தோழர்? மத்திய ஒரு கேபிட்டல் சிட்டில கன்னியாகுமார்ன்ற ஒரு ஸ்டார் கேண்டிடேட்க்கு எதிராக நிறுத்தி வைக்கப்பட்ட. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், பாண்டி தொகுதி ஹிமாச்சல் பிரதேஷ், அதை ரீட் பண்றேன் கேளுங்க. கங்கனா ரணாவத் அரவாங்கச்சல்ல அந்த இதுகிட்ட செக்யூரிட்டி பர்சனல்கிட்ட அந்த நடிகை கங்கனா ரணாவத் தொகுதியை பாருங்க, ரொம்ப சொற்பமான வாக்கு தான் அது வந்து வந்தது.
ஆமா.
லீடிங்ல வந்தது, லீடிங்ல வந்ததே பாத்தீங்கன்னா 8000, 6000, 3000, 4000 இப்படிதான் லீடிங். 4 4 4 4 4 கவுண்ட்ஸ்ல. அப்புறம் பாத்தீங்கன்னா திடீர்னு 1.5 லட்சம். அது எப்படி? அது எப்படி சொல்றது? திடீர்னு 1.5 லட்சம் அது எப்படி ரைஸ் ஆச்சு? அது ஐந்தாவது சுற்றுலேயே 1.5 லட்சம்.
Okay
இப்ப modi தொகுதி வாங்க, வாரணாசிக்கு வாங்க, அதை ரீட் பண்றேன் பாருங்க. வாரணாசி தான் முக்கியமா ரீட் பண்ணணும். வாரணாசி நீங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மூணு கவுண்ட், 3 சுற்றுக்கள் 10,000, 20,000, 30,000. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா அடுத்து 28,500, 24,000, இதுக்குள்ளதான் modi இருக்காரு ஃபர்ஸ்ட் 3 சுற்றுல.
okay
அவர் நம்ம எதிர்கட்சியை சேர்ந்த காங்கிரஸ் வேட்பாளர் எடுத்த உடனே பாத்தீங்கன்னா அவர் போயிட்டார் 80,000, 90, 1 lakh அந்த டிஃபரன்ஸ் குள்ள போயிட்டாரு. 80 to 1 lakh போயிட்டாரு 3 சுற்றுல. நான் ரீட் பண்றேன் பாருங்க. திடீர்னு நாலாவது சுற்றுல பாத்தீங்கன்னா நரேந்திர மோடி 1,80,000 ஓட்டு விஷயத்து வித்தியாசத்துல வர்றாரு.
okay
இது நம்புற மாதிரி இருக்கா? நான்காம் சுற்றுல 20,000 30,000 இருந்தவர் 1,80,000 ஓட்டு வித்தியாசத்துல வர்றது என்பது எப்படி சாத்தியப்படும்? இது எப்படி சாத்தியப்படும்? அப்ப அந்த நேரத்துல 3 மணி நேரம், அதுவும் நான் பாயிண்ட் டேட்டா வச்சிருக்கேன், 3 மணி நேரம் வாக்கு எண்ணிக்கை நிறுத்தி வைக்கப்பட்டது. ஏன் நிறுத்தி வைக்கப்பட்டது? அப்ப அங்க உள்ளடி வேலை பார்க்கப்பட்டிருக்கிறது. டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் மிரட்டப்பட்டிருக்கிறார். அமித்ஷா மிரட்டினார்னு பார்த்தோம்ல, டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் எல்லாத்தையும் மிரட்டினாரு. அப்ப அங்க மூன்றாவது நான்காவது சுற்றுல 1,80,000 ஓட்டை எப்படி modi வாங்கினார்? இதுதான் அங்க சந்தேகம். கடைசி வரை அந்த 1,80,000 2 லட்சம்ல தான் modi வின் பண்ணார். அப்ப அது உள்ளடி வேலை பார்க்கப்பட்டது. இதான் டேட்டாஸ். நான் டேட்டாஸோட தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
okay okay okay. இது வந்து வட இந்தியாவில நீங்க சொல்ற செய்தியெல்லாம் அதிர்ச்சியா இருக்கிறது. சில புள்ளிவிவரங்களோட சில விஷயங்களை சொல்லியிருக்கிறீங்க. உச்சநீதிமன்றம் என்ன செய்யுது என்று தெரியவில்லை. இருந்தாலும் நம்பிக்கையோடு காத்திருப்போம். ஏன்னா குறிப்பாக மம்தாவும் அதே சொல்றாரு. பல்வேறு எதிர்கட்சி தலைவர்கள் அதான் சொல்றாங்க. இன்னைக்கு டேட்டாவும் அதான் சொல்லணும் போது அப்படியே மக்கள் பார்வைக்கு சொல்லுகிறேன். இந்த விவாதத்தோட அறக்களத்தை நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி தோழர்.